வணக்கம் நண்பர்களே, பாபா தமிழ் சேனலோடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்புகளோடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொண்டு, நீங்க இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல பாபா தமிழ் சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படியே ஒரு தட்டுன்னு தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துள்ளோம். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். லங்கா பிரீமியர் லீக் கிரிக்கெட் சுற்று போட்டியினுடைய நேற்றைய போட்டியாக இரண்டாவது அரையிறுதி போட்டி இடம்பெற்றது. இந்த போட்டி தொடர்பாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை வெர்சஸ் பங்களாதேஷ் அணிகளுக்கான ஏசிய கிண்ண போட்டியினுடைய நேற்றைய போட்டி இடம்பெற்றது. அது தொடர்பாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம். முதலாவதாக நேற்றைய தினம் லங்கா பிரீமியர் லீக் கிரிக்கெட் சுற்று போட்டியினுடைய மிக முக்கியமான ஒரு போட்டி இரண்டாவது அரையிறுதிப் போட்டி இடம்பெற்றது. முதலாவது அரையிறுதிப் போட்டியிலே கோல் மாவஸ் அணியினர் வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றிருந்தார்கள். அதற்கு அடுத்தபடியாக இரண்டாவது அரையிறுதிப் போட்டி நேற்றைய தினம் இடம்பெற்றது. ஒரு ஓட்டத்தினால் தான் வெற்றியடைந்திருக்கின்றார்கள் லைக்கா jaffna கிங்ஸ் அணியினர் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு அந்த வகையிலே மொத்தமாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த போட்டியில் கேண்டி ஃபால்கஸ் அதே போல லைக்கா jaffna கிங்ஸ் அணிகளுக்கான போட்டி இடம்பெற்றது. இந்த போட்டியில் முதல்ல துடுப்படுத்தாடிய லைக்கா jaffna கிங்ஸ் அணியினர் மொத்தமாக பெற்றுக்கொண்டார்கள் 187 ஓட்டங்களை பெற்றுக்கொண்டார்கள். 7 விக்கெட்டுகளை இழந்து 20 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் லைக்கா jaffna கிங்ஸ் அணி சார்பாக மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடியிருந்தார் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் குசல் மெண்டிஸ் அற்புதமான ஒரு ஃபோமுக்கு திரும்பி இருக்கிறார். குறிப்பாக அட்டகாசமான முறையில் துடுப்படுத்தாடியிருந்தார். 105 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 54 பந்துகளுக்கு 12 4 ஓட்டங்கள், அது போன்று 5 6 ஓட்டம், ஸ்ட்ரைக் ரேட் 196.44 இருந்தது. உண்மையிலே இவர் இந்த போட்டியிலே பிரகாசித்தது குசல் மெண்டிஸ் ரசிகர்களுக்கு ஓரளவு ஆறுதல் அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தது. காரணம், இதற்கு முன்னர் இடம்பெற்ற IPL LPL போட்டிகளிலே இது மொத்தமாக 8 போட்டிகளிலும் 9 போட்டிகளிலும் மிக சிறப்பான முறையிலே அவர் விளையாடவில்லை. அதாவது 10, 15, 20, 30 ஓட்டங்களுக்குள் ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். ஆனால் இரண்டாவது அரையிறுதிப் போட்டியிலே சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடியிருந்தார். 105 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் என்பது ஓரளவுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய ஒரு விடயமாக. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ரிசர்வ் 7 ஓட்டங்கள், அதே போன்று பெர்னாண்டோ அவிஸ்கோ பெர்னாண்டோ 11, ஒமர் ஜாய் 13 பந்துகளுக்கு 26 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஒரு 4 ஓட்டம் 3 6 ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் ரேட் 200ஆக இருந்தது. மொத்தமாக லைக்கா jaffna கிங்ஸ் 287 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். 7 விக்கெட்டுகளை இழந்து 20 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் கேண்டி ஃபால்கசனுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அஞ்சலோ மேத்யூஸ் 2 ஓவர்கள் பந்துவீச்சு 20 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்திருந்தார். அதே போன்று சத்துரங்கடி சில்வா 4 ஓவர்கள் பந்துவீச்சு 22 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 2 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று ஹோஸ் 9 4 ஓவர்கள் பந்துவீச்சு 48 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 2 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய கேண்டி ஃபால்கஸ் அணியினர் மொத்தமாக 186 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். 8 விக்கெட்டுகளை இழந்து 20 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் ஒரு ஓட்ட வித்தியாசத்திலே தான் இந்த போட்டியிலே வெற்றி அடைந்து கொண்டார்கள் லைக்கா jaffna கிங்ஸ் அணியினர். வெற்றி அடைந்து கொண்டு நான்காவது தடவையாகவும் லங்கா பிரீமியர் லீக் கிரிக்கெட் சுற்று போட்டியினுடைய நான்காவது தடவையாக ஐந்தாவது தடவையாகவும் அரையிறுதி அது இறுதிப் போட்டிக்கு போயிருக்கின்றார்கள் என்பது சுவாரஸ்யமான ஒரு விடயமாக இருந்தது. அந்த வகையில் கேண்டி ஃபால்கன்ஸ் அணி சார்பாக தினேஷ் சந்திமல் 10 பந்துகளுக்கு 11 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று ஃபிளஸர் 21 பந்துகளுக்கு 38 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 3 4 ஓட்டம் 4 6 ஓட்டம் அடங்களாக. முகமது ஹரி 20 பந்துகளுக்கு 26 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று கமிந்து மெண்டிஸ் 23 பந்துகளுக்கு 32 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஐச்சோல மெத்யூஸ் 17 பந்துகளுக்கு 18 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தனர். இறுதியாக வந்த ஆட்டமிழக்காமல் ரமேஷ் மெண்டிஸ் மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்த ஆடியிருந்தார். 11 பந்துகளுக்கு மனுஷன் 30 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 3 4 ஓட்டம் 2 6 ஓட்டம் ஸ்ட்ரைக் ரேட் 275.73ஆக இருந்துச்சு. அதே போன்று பவல் ரத்நாயக்க மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்த ஆடியிருந்தார். 5 பந்துகளுக்கு 11 ஓட்டங்கள் ஒரு 6 ஓட்டம் அடங்கலாக என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு ஓட்டம் வித்தியாசத்திலே தான் தோல்வி அடைந்து கொண்டார்கள் கேண்டி ஃபால்கன்ஸ் அணியினர். கேண்டி ஃபால்கன்ஸ் அணியினர் போன வருடம் லங்கா பிரீமியர் லீக் கிண்ணத்தை சுவீகரித்திருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு. இந்த வருடம் அரையிறுதிப் போட்டியிலே வெளியேறியிருக்கிறார்கள். போன வருடம் பீலவ் கண்டியாக இருந்தது. இந்த வருடம் கேண்டி ஃபால்கன்ஸாக விளையாடி இருந்தார்கள். அவர்கள் அரையிறுதிப் போட்டியோடு வெளியேறியிருக்கின்றார்கள். நான் இந்த காணொலியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது இறுதிப் போட்டி இடம்பெறும். இறுதிப் போட்டி லைகா jaffna கிங்ஸ் கோல் மாவசனிற்கான போட்டி, விறுவிறுப்பான போட்டி இடம்பெறும். நாளை இரவு 7:30 மணியிலே ஆர் பிரேமதாஸ் மைதானத்தில் இடம்பெறும் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அதே போல நாங்கள் நேற்றைய தினம் இடம்பெற்ற இரவு போட்டியாக இடம்பெற்ற ஏசிய கிண்ண மகளிர் ஏசிய கிண்ண போட்டியிலே இந்த போட்டிகள் அத்தனையும் தம்புள்ள சர்வதேச மைதானத்தில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. நேற்றைய தினம் இடம்பெற்ற இரவு போட்டியாக இடம்பெற்ற போட்டி பங்களாதேஷ் அணி அதே போன்று ஸ்ரீலங்கா அணிகளுக்கான ஸ்ரீலங்கா மகளிர் அணி அதே போன்று பங்களாதேஷ் மகளிர் அணிகளுக்கான போட்டி இடம்பெற்றது. இந்த போட்டியிலே முதலில் துடுப்படுத்தாடிய பங்களாதேஷ் மகளிர் அணியினர் மொத்தமாக 111 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். 8 விக்கெட்டுகளிலிருந்து 20 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே பங்களாதேஷ் அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் சுல்தானா 59 பந்துகளுக்கு 48 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று அக்தார் 14 பந்துகளுக்கு 25 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போல நாங்கள் இலங்கையினுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பிரியதர்சினி 4 ஓவர்கள் பந்து வீசி 17 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 2 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இலங்கை மகளிர் அணியினர் 114 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். 3 விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து 17.1 பந்து வீச்சு பிரதியிலே விஸ்மி குணரத்ன 48 பந்துகளுக்கு 51 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று ஹர்சிதா சமரவிக்ரம 33 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் 31 பந்துகளுக்கு. அதே போன்று நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அபிஷா டில்ஹார இறுதி வரைக்கும் 8 பந்துகளுக்கு 12 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இந்த போட்டியிலே மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடி இருந்தார்கள் இலங்கை அணியினர் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய. சமீர அத்தபத்து 12 பந்துகளுக்கு 12 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போல நாங்கள் இந்த போட்டியிலே பங்களாதேஷ் அணியினுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நஹிதா அக்தார் மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசி 3 விக்கெட்டினையும் அவர்தான் கைப்பற்றியிருந்தார். 12 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 4 ஓவர்கள் பந்து வீசி இந்த போட்டியிலே இலங்கை மகளிர் அணியினர் முதலாவது வெற்றியினை பதிவு செய்திருக்கின்றார்கள் ஏசிய கிண்ண மகளிர் போட்டியில் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயம். இதே போல மற்றொரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்புகள் உங்கள் அத்தனை பேர்களும் சந்திக்கின்றனர். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெற்றுச் செல்லும் நான் ஆர்ஜே ஆசிர். வணக்கம் நேர்களே.